மாநகராட்சிக்கு சொந்தமான இருசக்கர வாகன காப்பகத்தை குத்தகைக்கு எடுத்த நபர் அந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்த வந்த நபரிடம் 10 ரூபாய் கூடுதல் கட்டணம் வசூல் செய்தது சம்பந்தமாக நுகர்வோர் ஆணையம் 10,000 ரூபாய் அபராதம் விதிச்சிருக்கு. இந்த நுகர்வோர் சட்டத்தை ஏற்கனவே நம்ம பல காணொலிகளாக பதிவு செஞ்சிட்டோம். எதெல்லாம் நுகர்வோர்ல வரும், எதெல்லாம் வராதுன்னு நம்ம சொல்லிட்டோம். எங்கெல்லாம் நீங்க பணம் செலுத்துறீங்களோ அதெல்லாம் நுகர்வோர், நீங்க அங்கெல்லாம் கன்சியூமர். அது சம்பந்தமாக தாராளமாக நீங்க நுகர்வோர் ஆணையத்தை நாடலாம். அதற்கு போதுமான ஆதாரங்களும் இருக்கணும். இந்த வழக்குல எப்படி அந்த குத்தகைதாரர் மாட்டினாரு என்பதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயமா இருக்கு. அந்த வாகனத்தை, இருசக்கர வாகனத்தை நிறுத்திய நபர் ரொம்ப புத்திசாலித்தனமாக ரொம்ப சூப்பரா வந்து ஒரு செயல் செஞ்சிருக்கிறாரு. உண்மையிலே அந்த ஒரு விஷயம்தான் இந்த வழக்குல அவருக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்கு. அந்த குத்தகைதாரருக்கும் நகராட்சிக்கும் பாதகமாக அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க நுகர்வோர்னா எது எதெல்லாம் நுகர்வோர்ல வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். மூன்று வகையான பிரச்சனைகள் நுகர்வோர்ல வரும். ஒன்று, டிலே. ஒரு ப்ராடக்டை டெலிவரி பண்றதுல டிலே பண்றது. ஒரு பைக் நம்ம இல்லை ஒரு காரு இல்லை ஒரு ஃபுட்டு வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருப்போம், இத்தனாம் தேதி தரணும்னு சொல்லியிருப்போம். நம்ம ஒரு சரஸ்வதி பூஜை இல்லை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எனக்கு கார் வேணும், பைக் வேணும்னு சொல்லியிருப்போம். இல்லை எனக்கு இத்தனை மணிக்கு ஃபுட்டு வேணும்னு ஆர்டர் பண்ணியிருப்போம். அதை காலதாமதப்படுத்தி கொடுப்பது, இது வந்து நுகர்வோரில் டிலே என்று சொல்கிறோம். இதுக்கு கட்டாயமாக நுகர்வோர் ஆணையத்து மூலம் நீங்கள் ரெமெடி, நிவாரணம் தேட முடியும். ஒன்று. இரண்டாவதாக டிஃபெக்ட் ப்ராடக்ட். ஒரு பொருளை நம்ம வாங்குறோம், வாங்குற பொருள் சரியாக இல்லை. ஒரு இ பைக் வாங்குறோம், சரியாக இல்லை. ஒரு பைக் வாங்குறோம், சரியாக இல்லை. ஒரு கார் வாங்குறோம், சரியாக இல்லை. ஒரு உணவுப் பொருள் வாங்குறோம், அது கெட்டு போச்சு. இல்லை ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்குறோம், ஏசி வாங்குறோம், சரியாக இல்லை, டிஃபெக்டாக இருக்கு, பழுதடையுது அப்படின்னா அது ஒரு நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின்படி அதில் நீங்கள் வழக்கு தொடுக்கலாம். மூன்றாவதாக ஒரு ரேட் அதில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, எம்ஆர்பின்னு சொல்லக்கூடிய அந்த ரேட்டுக்கு அதிகமாக வசூல் செய்வது, அதுதான் இதில் நடந்திருக்கு. இப்போ நம்ம சாப்பாடு சொல்லுவோம், இல்லை ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்குவோம், அது 120 ரூபான்னு எம்ஆர்பி இருக்கும். ஆனால் 150 ரூபா வசூல் செய்வாங்க. நம்ம பேருந்து நிலையங்கள்ல இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எம்ஆர்பியை விட அதிகமாக வசூல் செய்யப்படும். அந்த இடத்துல நீங்கள் அந்த பில்லை வச்சுட்டு அந்த ப்ராடக்டை வச்சு நீங்கள் வழக்கு தொடுத்தீங்கன்னா சூப்பராக உங்களுக்கு தீர்ப்பு வரும். சரி, இந்த வழக்கில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, விருதுநகர் மாவட்டம் சிவகாசி நகராட்சிக்கு உட்பட்ட ஒரு இருசக்கர வாகன காப்பகம் அந்த பேருந்து நிலையத்துல, சிவகாசி பேருந்து நிலையத்திற்கு உள்ள இருக்கு. அந்த பேருந்து நிலையத்திற்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த இருசக்கர வாகன காப்பகத்தை அதை ஒருத்தர் குத்தகைக்கு எடுக்கிறாரு. அதாவது வருடம் வருடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆணையர் முன்பு அது குத்தகை விடப்படுவது, மாமன்ற தலைவர் முன்னிலையில் குத்தகை விடப்பட்டு அதுக்கான ஒரு விதிமுறைகள் வகுக்கப்படுது. என்ன விதிமுறை அப்படின்னா, சைக்கிளில் வந்து அங்கே நிறுத்தினாங்க அப்படின்னா 2 ரூபாய் வசூல் செய்யணும். பைக்கில் வந்து நிறுத்தினாங்க, மொபட் அல்லது டூ வீலர் வந்தால் நீங்கள் 5 ரூபாய் வசூல் செய்யப்படணும் என்று ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கு. அந்த ஒப்பந்த அடிப்படையில் ஒரு ஒப்பந்ததாரர் அதில் வசூல் செஞ்சுட்டு வராரு. இன்னும் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த நகராட்சி முத்திரையோடு தேதி குறிப்பிட்டு நீங்கள் சீல் போடணும், அதில் பணம் கட்டாயமாக குறிப்பிடப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இது எதுவுமே இதில் கடைபிடிக்கப்படலை. அந்த சுப்பிரமணியன் அப்படிங்கிறவங்க என்ன பண்றாரு அப்படின்னா, சுப்பிரமணியம் என்ன பண்றாரு அப்படின்னா, அவருடைய பைக்கை கொண்டு போய் அந்த இருசக்கர வாகன காப்பகத்தில் நிறுத்துறாரு. அப்ப அவர் என்ன அப்படின்னா, ஒரு போக்குவரத்து சம்பந்தமான ஒரு சாலை போக்குவரத்து சம்பந்தமான ஒரு கலந்துரையாடல்ல கோவில்பட்டியில் இருக்கக்கூடிய உண்ணாமலை கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு செல்வதற்காக இருசக்கர வாகனத்தை நிறுத்துறாரு. அப்ப அவர்கிட்ட என்ன கேட்கிறாங்க, 15 ரூபாய் கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இவர் சொல்றாரு, 15 ரூபாய் 10 ரூபா தானே, 24 மணி நேரத்திற்கு 10 ரூபா தானே, நீங்க எப்படி 15 ரூபா கேட்குறீங்க அப்படின்னு அவர் என்ன சொல்றாரு, அந்த இருசக்கர வாகன காப்பகத்தை வச்சிருக்கிறவர் அந்த ஒப்பந்ததாரர், ஒரு 15 ரூபா உன்னால கொடுக்க முடியலன்னு நீ எல்லாம் எதுக்கு பைக் வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி தகாத முறையில் பேசி அவரை மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாரு. இந்த மன உளைச்சலுக்கு ஆளான நபர் என்ன பண்ண, 15 ரூபாயை கொடுத்துட்டு ரிசிப்ட் வாங்கிறாரு. வண்டி அங்கே நிறுத்திட்டு, இதுதான் முக்கியமான இடம், வண்டி அங்கே பார்க் செஞ்சிருக்கிறதை நிரூபிக்கும் விதமாக ஒரு ஜியோடெக் கேமராவில் போட்டோ எடுத்துட்டாரு அவரோட மொபைல்ல. இந்த ஒரு விஷயம் தான் இந்த வழக்கை வந்து திசை திருப்பி இருக்கு. இதுல உள்ளது மற்ற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இல்லை இல்லைன்னு போகும்போது இந்த போட்டோ ஒன்று உறுதி செஞ்சிருக்கு இந்த வழக்கை. இதை பார்த்து தான் தீர்ப்பே வழங்கப்பட்டிருக்கு. அப்ப அவர் வந்து ரசீது கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே அவர் சாயந்தரமா வந்து பைக் எடுத்துட்டு போயிருந்தாரு. எடுத்துட்டு போயிட்டு ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்துல அந்த ஆணையாளருக்கு அந்த சிவகாசி நகராட்சிக்கு ஒரு தகவல் கேட்கிறாரு. இது மாதிரி இங்க குத்தகை விடப்பட்டிருக்கு, இந்த குத்தகைதாரர் யாரு, அவருடைய முகவரியை கொடுங்க, எவ்வளவு பணம் வசூல் செய்யப்பட வேண்டும் என்பதற்கான அறிக்கையை கொடுங்கன்னு கேட்கிறாரு. அந்த குத்தகை ஒப்பந்தத்தை தகவல் சட்டத்தில் வாங்கி படிச்சு பார்க்கும்போது சைக்கிளுக்கு 2 ரூபாயும் பைக்குக்கு 5 ரூபாயும் வசூல் செய்யணும் என்பது தெல்ல தெளிவாக குறிப்பிட்டிருக்கு. குறிப்பிட்ட உடனே இவர் என்ன பண்றாரு, ஒரு புகார் மனுவை அனுப்புறாரு. அந்த ஒப்பந்ததாரருக்கும் அந்த நகராட்சி ஆணையருக்கும் மாமன்ற உறுப்பினருக்கும் ஒரு புகார் மனுவை அனுப்புறாரு. அந்த புகார் மனுவுக்கு எந்த விதமான பதிலும் வராதனால அவர் என்ன பண்றாரு, ஒரு நோட்டீஸ் அனுப்புறாரு. நோட்டீஸ்க்கு ரிப்ளை வராதனால இவர் விருதுநகர் நுகர்வோர் ஆணையத்துல ஒரு வழக்கை தாக்கல் பண்றாரு.
இந்த வழக்கை விசாரணை செய்யும் போது இந்த வழக்குல வந்து இவர் வந்து சொல்லியிருந்தார், நான் இத்தனை மணிக்கு பைக்கை விட்டேன், இவ்வளவு ரூபா கூடுதலாக வசூல் செய்யப்பட்டிருக்கு, என்னை வந்து 15 ரூபாய் செலுத்த முடியாது, நீ எல்லாம் என் பைக் வச்சிருக்குன்னு சொல்லி மற்றவர்கள் முன்னிலையில என்னை தரக்குறைவாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி, இதனால எனக்கு கூடுதல் மன உளைச்சலா இருக்கு, எனக்கு 1 லட்ச ரூபாய் நஷ்டஈடு வேணும், வழக்கு செலவும் சேர்த்து கொடுக்கணும், என்கிட்ட அதிகமாக வசூல் செஞ்ச அந்த 10 ரூபாயும் சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லி வழக்கு தாக்கல் பண்றாரு. எதிர்தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க சொன்ன அந்த வழக்குரையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் சொல்லியிருக்கார்ல, இவர் கொடுத்த ரசீதுல எங்கேயுமே பணம் குறிப்பிடப்படல, ஒண்ணு. ரெண்டாவது, வாகனத்தின் 4 நம்பர் குறிப்பிட்டிருக்கணும், ஆனா அந்த வாகனத்தின் கடைசி 2 நம்பர் மட்டும்தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது அவருடைய வாகனத்துல கடைசி 4 நம்பர் என்ன அப்படின்னா 0048. ஆனா ரசீதுல வெறும் 48 என்று 48 தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் இதெல்லாம் ஏற்புடையதாக கிடையாது. அடுத்தபடியாக அங்க வாகனம் நிறுத்தியதுக்கான புகைப்படத்தை அவர் சமர்ப்பிச்சிருக்காரு நீதிமன்றத்துல. ரெண்டாவது, அங்க தரைக்குறவாக பேசி இவர் அசிங்கப்படுத்தினார்னு சொல்லியிருக்காருல, அப்படி அசிங்கப்படுத்தியது உண்மையெனில் அதற்கான புகைப்படமும் இவர் சமர்ப்பிச்சிருப்பாரு. அங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க, அவங்க இருக்கக்கூடிய ஒரு வீடியோவும் இவர் எடுத்திருப்பாரு. ஆனா இது எதுவுமே இல்லாம இந்த புகைப்படத்தை மட்டும் வச்சுட்டு வண்டியில கடைசி 2 நம்பர் மட்டுமே எழுதப்பட்டிருக்கு. இதனால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்யணும், இதுல உண்மை இல்லைன்னு எதிர்தரப்புல ஆர்குமெண்ட் பண்றாங்க. ஆனால் அந்த ஆணையர் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, முழுமையாக பரிசீலனை செய்து இதை நுகர்வோர் சட்டத்துல வருமா வராதான்னு ஃபர்ஸ்ட் விவாதம் பண்றாங்க. இவர் பணம் கொடுத்ததுனால் இவர் நுகர்வோர், அதனால் இந்த வழக்கை எடுத்துக்கலாம் சொல்லி விசாரணை செஞ்சதுல இவர் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் வாங்கின ஆவணங்களை பரிசீலனை செஞ்சு பார்க்கறாங்க. பார்த்ததுல அந்த 2 ரூபாய் சைக்கிளுக்கு வசூல் பண்ணணும், பைக்குக்கு 5 ரூபாய் வசூல் பண்ணதுல சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, அதவும் பார்க்கறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, ஆணையாளர் தரப்புல, அந்த நகராட்சி தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் கொடுக்கக்கூடிய ரசீதுல அந்த காப்பக சீட்டுல என்ன பண்ணணும், வாகனங்களை கொடுக்கறதுல அந்த ஆணைய நகராட்சியுடைய சீல் முத்திரை இருக்கணும், அதுல தேதி குறிப்பிட்டிருக்கணும், பணம் எவ்வளவு என்பதை கட்டாயமாக குறிப்பிட்டிருக்கணும். இதுதான் எங்க ஒப்பந்தத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நகராட்சியோட சீல் இருக்கணும், தேதி இருக்கணும், எவ்வளவு பணம் என்பது முத்திரையில குறிப்பிடப்பட்டிருக்கணும். ஆனால் எதுவுமே இதுல இல்ல அப்படின்னு அவங்க தரப்புல சொல்றாங்க. அப்ப ஆணையாளர் தெளிவாக புரிஞ்சுக்கிறார். என்ன சொல்றாரு அப்படின்னா, பைக் அங்க நிறுத்தினது உண்மை, ரசீதும் உண்மை, ஆனால் அதுல எவ்வளவு பணம் என்று குறிப்பிடப்படாதிலிருந்து இவர்கிட்ட கூடுதல் கட்டணம் வசூல் செய்தது நிரூபணமாகுது. நல்லா கேட்டுக்கோங்க. அப்ப இந்த கூடுதல் கட்டணம் வசூல் செஞ்சதுக்கு ஒரே ஆதாரம் என்ன அப்படின்னா, பைக் அங்க நின்னதுதான்.
அதை பேஸ் பண்ணி அவர் தீர்ப்பு கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு, இவர் அங்க பைக்குக்கு வந்து கூடுதலாக 10 ரூபாய் வசூல் செஞ்சதுன்னு சொல்றாங்களா, அந்த 10 ரூபாயை இந்த ஒப்பந்ததாரர் கொடுக்கணும் திருப்பி. ரெண்டாவது, அவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு 1 லட்ச ரூபாய் கேட்கிறாரு. 1 லட்ச ரூபாய் தர இயலாது, 10,000 ரூபாய் அவதாரமாக விதிக்கப்பட்டு இவருக்கு கொடுக்கணும். இரண்டாவதாக வழக்கு செலவுக்காக 3,000 ரூபாய் கொடுக்கணும். ஆக மொத்தம் 13,010 ரூபாய் மனுதாரருக்கு கொடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது கொடுக்காத பட்சத்தில், உரிய காலத்தில் கொடுக்காத பட்சத்தில் இதுக்கு 9% வட்டியோடு திருப்பி தரணும் அப்படிங்கிற மாதிரியும் இந்த தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க. நுகர்வோர் ஆணையத்துக்கு நீங்க போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பைக் பார்க்கிங்ல கட்டாயமாக உங்க வாகனத்துடைய முழு எண்ணை எழுத சொல்லுங்க. நல்லா வந்து முழு எண்ணெய் எழுதுங்க. 2 நம்பர் எழுதாதுங்க, கடைசி 2 நம்பர் எழுதாதீங்க, 4 நம்பர் எழுதாதீங்க. என் வண்டியோடைய முழு எண்ணையும் அந்த சீட்ல எழுதுங்க. ரெண்டாவது, உங்களுடைய முத்திரையை குத்துங்க. அடுத்து அந்த எவ்வளவு பணம் என்கிட்ட வசூல் செஞ்சீங்களோ அதுக்கான ரசீது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. கேட்டு வாங்கிட்டு இந்த மாதிரி ஒரு தடவை பல முறை இந்த மாதிரி அதிகமாக வசூல் பண்றாங்க உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்க அவங்கள நுகர்வோர் ஆணையத்தில் வச்சு வழக்கு தாக்கல் பண்ணி அவங்கள்ட்ட ரெமெடி வாங்கணும் முடிவு பண்ணிட்டீங்க, இல்லை அவங்களுக்கு ஒரு பாடம் புகட்ட முடிவு பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக இந்த ஆவணங்களை நீங்க திரட்டிட்டு நீங்க வழக்காக தாக்கல் செய்யுங்க. இதுக்கான 2 வருஷ கால அவகாசம் இருக்கு நுகர்வோர் நீதிமன்றத்தை தாக்கல் பண்ணுவதற்கு. அதுக்குள்ளே நீங்க தகவல் சட்டத்தில் போட்டு நீங்க தகவல்லாம் கலெக்ட் பண்ணி எல்லாம் பண்ணி பைக்கை எங்க இன்னைக்கு இல்லை, நீங்க எந்த இடத்துல பைக்கை நிறுத்தினாலும் தயவு செய்து உங்க மொபைல் போன்ல ஜியோ டேக் போட்டோல எடுத்துக்கோங்க. காரணம், பைக்கு காணாம போகலாம், எங்க நிறுத்துனீங்கன்னு தெரியாம போகலாம், இல்லை இங்க நிறுத்தவே இல்லைன்னு சொல்லலாம். அதற்காக நீங்க என்ன பண்ணணும், ஜியோ டேக்ல நீங்க போட்டோ எடுத்தா மட்டும்தான் அங்க நிறுத்தப்பட்டதுக்கான உறுதி செய்யப்பட்டு காணாம போனா கூட நீங்க வழக்காக தாக்கல் செய்ய முடியும், இன்சூரன்ஸ் கிளைமுக்கும் நீங்க போக முடியும். அதனால் வந்து இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு இடத்துக்கு நீங்க போனாலும் இந்த நுகர்வோர் ஆணையத்துக்கு நீங்க நாடணும் முடிவு செஞ்சீங்கன்னா அதுக்கான ஆதாரங்களை சேகரிங்க, பணத்தை ஜிபேல அனுப்புங்க, இல்ல ரசீது வாங்குங்க. இதைத்தான் நம்ம பல முறை சொல்லுவோம். மீண்டும் இதுபோல் சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.